இன்றைக்கிப்பா அம்மா உங்களுக்கு முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக காடு போல் வளர பதினாறு வகையான மூலிகை பொருளை வச்சு என்ன செஞ்சு காட்டுறேன்ப்பா.
இது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
பிருந்தராஜன் சொல்லுவாங்க. நமக்கு வந்து முடியினுடைய வேர்க்கால்களுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது. கரகப்பிள்ளை முடிகளுக்கும் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இந்த கசலாங்கண்ணியோட இந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். இது வந்து மருதாணி, செமட்ட முடியையும் வெள்ளை முடியையும் நல்லா கருமையாக்கக்கூடியது மருதாணி எடுத்துருக்கோம். இந்த மருதாணியையும் சேர்த்துக்குருவோம். வேப்ப இலை வந்து பூச்சி வேட்டை வந்து நம்மளுக்கு வந்து தவிர்க்கக்கூடியது, டிராண்ட்ரப்புகளுக்கும் ரொம்ப நல்லது. இதையும் நம்ம சேர்த்துக்குருவோம். மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து வந்து ஒரு நறுமணம் கிடைக்கும், நல்ல ஒரு வாசனையும் கிடைக்கும், சேர்த்துக்குருவோம். பன்னீர் ரோஸுடைய இதழ்களை சேர்த்துக்குருவோம். கருஞ்சீரகத்தை போட்டுக்குருவோம். வெந்தயத்தையும் இதில் போட்டுக்குருவோம். பவுடராக்கி கொண்டு வரேன். கசலாங்கண்ணி, மர மருதாணி, கருவேப்பிலையெல்லாம் இதில் சேர்த்து வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயத்தையும் போடணும், நெல்லிக்காவையும் போட்டு மூடி போட்டுட்டு இதை வந்து மிக்சியில் இதை வந்து அரைச்சி கொண்டு வரேன். எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. கருஞ்சீரத்தையும் வெந்தயத்தையும் பவுடரை இதில் போட்டுக்கிறணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா அப்படி வடை தட்டுற மாதிரி தட்டிக்கணும். இந்த மாதிரி நம்ம தட்டி வச்சாச்சு. இதை வந்து நம்ம வந்து ரூமுடைய டெம்பரேச்சரில் ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம இதை காய வைக்கணும். நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். இது வந்து வேம்பாலம்பட்டை, வேம்பாலம்பட்டையும் போட்டுக்கிடுவோம். இதெல்லாம் நல்லா முடியுடைய வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இது ஜடா மஞ்சள், இதுவும் நல்ல முடியுடைய வேர்க்காலுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது ஜடா மஞ்சள். இது வந்து ஆவாரம்பூ, ஆவாரம்பூவையும் நல்லா நுணுக்கி விட்டு போட்டுக்குருவோம். இது வந்து ரோஸு, நுணுக்கி விட்டு போட்டுக்குருவோம். இது வந்து மறிக்கொழுந்து. இதெல்லாம் நம்ம முடிகளுக்கு, இந்த மறிக்கொழுந்து ரோஸெல்லாம் நம்ம முடிகளுக்கு வந்து நல்ல ஒரு வாசனை தரக்கூடியது. நல்ல முடி வந்து நல்லா நறுமணமாக இருக்கும். இது வந்து வெட்டிவேர். வெட்டிவேர் வந்து நம்ம உடம்பை நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிறோம், நல்ல ஒரு வாசனை தரக்கூடியது. இது வந்து கரும்பூலாம்பழம்ப்பா. இது வந்து நல்ல முடியை வந்து நல்லா கருமையாக்கக்கூடியது. அதாவது நல்ல நவாப்பிள கலர் இந்த பழம் இருக்கும், நல்ல முடியை வந்து கருமையாக்கும். இதையும் நம்ம கரும்பு கரும்புலாம்பழத்தையும் நம்ம போட்டுக்கிடுவோம். இதை வந்து நல்லா கொஞ்சம் நுணுக்கிக்கிடுவோம். இது வந்து செக்கெண்ணெய். இது வந்து முதியார் கூந்தல்ப்பா. இது முதியார் கூந்தலை இதையும் கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து துணியை வச்சு இதை கட்டிடுவோம். இது ஒரு அஞ்சு நாளைக்கு நம்ம வெயிலில் ஒரு அஞ்சு நாளைக்கு இதை வந்து காலையில் ஒம்பது டு நை சாயந்தரத்துக்கு ஆறு மணி வரை நம்ம வச்சுக்கிறணும். நம்ம அஞ்சு நாள் நல்லா காலையில் ஒம்பது மணிக்கு வச்சு சாயந்தரம் ஆறு மணி வரை நம்ம வந்து வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கிடுவோம்.
கலர் பாருங்கள், நல்லா எப்படி கலராக நல்லா ரெட்டிஸாக வந்திருக்கு. இப்போ எல்லாம் நல்லா நம்ம போட்டது பூரா நல்லா ஊறிடுச்சு. எல்லாமே நிறுத்துக்கிடுவோம். இப்போ பாட்டிலில் ஊற்றியாச்சு. இந்த எண்ணெயில் நம்ம பதினாறு மூலிகை பொருள் சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம முடிகளுக்கு இது ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது. இது நம்ம வந்து டெய்லி யூஸ்க்கு டெய்லி நம்ம அதை வந்து தடவிக்கலாம். எண்ணெயும் சேல்ஸ் பண்ணுறோம். இந்த தட்டை பொருள் நம்ம பதினாறு மூலிகை பொருளுடைய தட்டை பொருளும் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன வே என்ன வேணும்னா என்ன வாங்கிக்கலாம், இல்லாட்டா நீங்கள் இந்த தட்டையும் வாங்கிக்கலாம்.